நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, இன்று நமது மேடையில் நாம் பேச இருப்பது திமுகவின் அருவருக்கத்தக்க அநாகரிகமான அற்பத்தனமான அரசியல் குறித்து தான். நண்பர்களே, பொதுவாக ஊடகங்களில் விவாதிப்பவர்கள், வந்து பேசுபவர்கள், ஏன் திமுக சார்பாக பேசுபவர்கள் கூட இங்கே ஒரு கருத்தை முன்வைப்பார்கள். அதாவது, தமிழகத்தில் திராவிட சித்தாந்தத்தில் வளர்ந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் திராவிட முன்னேற்றக் கழகமும் இங்கு எப்பொழுதும் ஒரு வலுவாக இருக்க வேண்டும், மக்கள் பணியை செய்ய வேண்டும், அரசியலில் இரண்டு கட்சிகளும் மிக பலமாக இருக்க வேண்டும் என்று அந்த கருத்தை வைப்பார்கள். நானே பலமுறை அந்த கருத்தை திமுகவின் சார்பாக பேசுபவர்கள் பேசும்பொழுது கூட கேட்டிருக்கிறேன். ஆனால் இவர்கள் பொதுவெளியில் அப்படி பேசிக்கொண்டு நாங்கள் நாகரிக அரசியலை நடத்துகிறோம் என்று தம்மட்டம் அடித்துக்கொண்டு இவர்கள் செய்வதெல்லாம் அருவருக்கத்தக்க அற்பமான அநாகரிகமான அரசியல். கடந்த 2-3 நாட்களாக அதிமுகவிற்குள் ஏதோ பூகம்பம் வெடித்து விட்டது, புயல் கிளம்பி விட்டது, கட்சி உடைய போகிறது என்கின்ற அளவில் ஒட்டுமொத்த ஊடகங்களையும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் பேச வைக்கிறது. இதற்கு வலுவான உதாரணம் என்னவென்றால், மாண்புமிகு அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுடைய வீட்டிற்கு அவர் கேட்காமலே அல்லது அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகாமலே எதற்காக அவர்கள் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பை கொடுத்தார்கள்? செங்கோட்டையன் அவர்கள் கேட்டார்களா? அல்லது அங்கே செங்கோட்டையன் அவர்களுக்கு அல்லது அவர்களுடைய இல்லத்திற்கு பிரச்சனை வருகின்ற அளவிற்கு ஏதாவது சம்பவங்கள் நடைபெற்றதா? அப்படி இருக்க தானாக எதற்காக கூடுதல் பாதுகாப்பை கொடுக்க வேண்டும்? இதுதான் திமுகவினுடைய அநாகரிகமான அற்பத்தனமான அரசியல். அதாவது, எந்த செய்தியை உருவாக்கினால் அது அதிகமாக பேசப்படும், பரபரப்பாக பேசப்படும் என்பதை திட்டமிட்டு இதை செய்கிறார்கள். செங்கோட்டையன் அவர்களுடைய இல்லத்திற்கு கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு என்று செய்தி போட்டால் உடனடியாக தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற அதிமுகவை சேர்ந்தவர்கள், மற்ற கட்சியை சேர்ந்தவர்கள், ஊடகங்கள், பொதுமக்கள் என்ன நினைப்பார்கள்? போலீஸ் பாதுகாப்பை அதிகரிக்கின்ற அளவிற்கு செங்கோட்டையனுக்கும் கட்சிக்கும் பிரச்சனையா? அப்படி என்றால் அதிமுக பலமாக இல்லையா? கட்சி உடைய போகிறதா? 2026இல் அதிமுக ஆட்சிக்கு வராதா? இப்படி கேள்விகளை எழுப்புவதற்கு, உருவாக்குவதற்கு திமுக செய்கின்ற சதித்திட்டம்தான் இந்த வேலை. அண்ணன் செங்கோட்டையன் அவர்களே அடுத்த நாளே வந்து பொதுவெளியில் கூறுகிறார். என்ன கூறுகிறார்? நான் எந்த பாதுகாப்பையும் கேட்கவில்லை, அதற்கான அவசியமும் இல்லை, அவர்களாக வந்திருக்கிறார்கள், நான் என்ன செய்ய முடியும் என்று அவர் கேட்கிறார்.
அப்படி என்றால் உங்களுக்கு ஏன் இந்த வேலை? நீங்கள் நாகரிக அரசியல் நடத்துகின்றீர்களா? உண்மையான நாகரிக அரசியல் நடத்தியது யார் தெரியுமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மாண்புமிகு அம்மா அவர்கள். திமுகவிலிருந்து வைகோ அவர்கள் பிரிந்த பொழுது தமிழ்நாட்டில் யார் ஆட்சி செய்தது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அன்று வைகோ அவர்கள் பின்னால் சரிபாதி மாவட்ட செயலாளர்கள் இருந்தார்கள். மாவட்ட செயலாளர்கள் தான் சரிபாதி. ஆனால் கீழ்மட்டத்தில் மற்ற நிர்வாகிகள், ஒன்றிய கழக செயலாளர்கள், தொண்டர்கள் என பல மடங்கு கருணாநிதி அவர்களை விட வைகோ அவர்களுக்கு ஆதரவு கூடுதலாக இருந்த நேரம். அந்த நேரத்தில் வைகோ அவர்களுக்காக தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டார்கள். இதெல்லாம் இன்றும் இந்த திமுகவால் படிந்த இரத்தக்கரையான வரலாறு இங்கே இருக்கிறது. அந்த நேரத்தில் வைகோ அவர்களுடைய ஆதரவாளர்கள் சென்னை அண்ணா அறிவாலயத்தை கைப்பற்ற ஒரு முயற்சி நடந்தது. அப்பொழுது ஆட்சியில் இருந்த மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆயிரம்தான் திமுக தலைவர் கருணாநிதி அவர்களோடு முரண்பாடு இருந்தாலும், அந்த கட்சியோடு முரண்பாடு இருந்தாலும், ஒரு கட்சியின் தலைமை அலுவலகத்தை கைப்பற்ற விட்டுவிடக்கூடாது என்று காவல்துறையை முழுமையாக இறக்கி அதை தடுத்து அன்று திமுகவின் மானத்தை காத்து கொடுத்தவர் எங்களுடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அதை மறந்துவிடக்கூடாது. அன்று மட்டும் மாண்புமிகு அம்மா அவர்கள் ஒரு அரை மணி நேரம் கண்டுகொள்ளாமல் விட்டிருந்தால் உங்களுடைய அறிவாலயம் இன்று இருந்திருக்குமா? இன்று முதல்வர் பதவியில் ஸ்டாலின் அவர்கள் இருந்திருக்க முடியுமா? என்றோ திமுக முழுமையாக வைகோ அவர்கள் வசம் சென்றிருக்கும். இதுதான் வரலாறு. அதிமுக எப்பொழுதுமே அரசியல் ரீதியாக கருத்துக்களை முன்வைக்கும், அரசியல் ரீதியாக எதிர்க்கும். ஆனால் தனிப்பட்ட முறையில் திமுக இருக்கக்கூடாது என்று நினைத்தது கிடையாது. எந்த சதித்திட்டத்திலும் ஈடுபட்டது கிடையாது. ஆனால் திமுகவின் வரலாறே இதுதான். ஒன்று உடன் வைத்து கொண்டு அழிப்பார்கள், இல்லை என்றால் ஊடகங்களை வைத்து இந்த வேலை பார்ப்பார்கள், இல்லை என்றால் காவல்துறை வைத்து இது போன்ற வேலைகளை செய்வார்கள். இவையெல்லாம் எதற்காக செய்கின்றீர்கள்? 2026 மீண்டும் நீங்கள் ஆட்சியை தொடர்வதற்கா? அந்த எண்ணமே உங்களுக்கு வேண்டாம். ஒருபோதும் அது நடக்காது. தமிழக மக்களும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் மிக தெளிவாக இருக்கிறார்கள். 2026 அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் 8வது முறையாக எம்ஜிஆர் அம்மா ஆட்சியை இங்கே அமைப்பார்கள்.
இதுதான் நடக்கப் போகின்ற உண்மை. ஆகவே தயவு செய்து திராவிட முன்னேற்றக் கழகம் இனியாவது இது போன்ற அநாகரிகமான அற்பத்தனமான அரசியலை நிறுத்தி கொள்ள வேண்டும். இந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இந்த தீஞ்செயலுக்கெல்லாம், கொடும் செயலுக்கெல்லாம் தயவு செய்து தமிழகத்தில் இருக்கின்ற ஊடகங்கள் துணை போக வேண்டாம் என்று மீண்டும் மீண்டும் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் ஊடகத்திற்கென்று ஒரு கண்ணியம் இருக்கின்றது, ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. தயவு செய்து அதை காப்பாற்றுங்கள். இதுதான் நாம் தொடர்ந்து முன்வைக்கின்ற ஒரு வேண்டுகோள், கோரிக்கை. திமுகவின் எந்த தைடு திட்ட வேலைகளும் இங்கே எடுபடாது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் கட்டுக்கோப்பாக, வலுவாக, மிக தெளிவாக இருக்கிறது. அதன் பயணம் தொடங்கிவிட்டது. 2026இல் மக்களின் நம்பிக்கையை பெற்று ஆட்சி அமைக்கும். நன்றி, வணக்கம்.